வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்ப ஊற்று. மனித வாழ்க்கையில வற்றாத ஜீவநதி போல இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா என்று மகரிஷி ஆனந்தத்தில் திளைத்ததைப் போல நாமும் அந்த இன்ப ஊற்றிலே நனைந்து நிறைவு பெற வேண்டும் என்றால் நம்மை நாம் எப்படி மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மகரிஷி மனவள கலை என்ற பயிற்சிகளின் மூலமாக படிப்படியாக நம்மை பக்குவப்படுத்தி உயர்த்தி உயர்த்தி வந்து ஒரு கட்டத்தில் உலகத்தையே நேசிக்கின்ற உலக நல தொண்டனாக நம்மை மாற்றுகின்றார். இதன் பயணத்திலே நாம் எங்கு எப்படி எந்த விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கணித்து பார்க்க வேண்டும். அதாவது நம்முடைய வயது, வாழ்க்கை நிலை, கல்வி தகுதி, செயல் திறமை, அறிவு நுட்பம், நம்முடைய அதிகாரம், பொருள் வளம், நம்முடைய செல்வாக்கு, இது போன்ற பல அம்சங்களையும் கணக்கிலே எடுத்துக்கொண்டு எவற்றையெல்லாம் நாம் சாதிக்க முடியும், அதற்கான செயல் வடிவம் என்ன என்று ஆய்ந்து பார்த்து திட்டமிட்டு செயல்படுத்தி அதிலே வரக்கூடிய நன்மை எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வோடு, அந்த விழிப்புணர்வுக்கும் ஒரு சாமியத்தை தந்திருக்கின்றார் மகரிஷி. எண்ணம், சொல், செயல்தானே வாழ்க்கை. செயலை விரிவுபடுத்தினால் உணவு, உழைப்பு, உறக்கம், தாம்பத்தியம், நான்கு தானே. எண்ணம் சொல்லோடு இணைத்தால் மொத்தம் ஆறு தான். இதுதான் மனிதன் வாழக்கூடிய வாழ்முறையிலே இருக்கின்ற அம்சங்கள். இந்த ஆறுக்கு அப்பாற்பட்ட ஒன்றை நான் வாழ்ந்தேன் என்று யாரும் எடுத்துக்காட்ட முடியாது.
இந்த ஆறு அம்சங்களிலேயும் வரக்கூடிய விளைவு என்ன? நமக்கும் பிறருக்கும் இப்போதைக்கும் எப்போதைக்கும் உடலுக்கும் மனதுக்கும் என்ன விளைவு வரும்? அதை கணித்து பார்த்து நன்மையே தரத்தக்க வகையிலே நம்மை திருத்தி அமைத்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை ஒரு கர்ம யோகமாக மாறும். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். இந்த மனதை தீய குணங்களிலிருந்து விடுவித்து அறம் சார்ந்து தர்மம் நோக்கி வாழ வேண்டும் என்றால் அதற்கு உற்ற துணையாவது ஒரு துணையாக வருவது தவமும் தவம் தந்த குருவின் ஆசீர்வாதமும் தான். தெய்வம் கூட இதற்கு அடுத்தபடிதான். அதனால் வள்ளுவ பெருந்தகை தீர்க்கமாக ஒரு தீர்ப்பை சொல்லுகின்றார். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். எத்தனை கர்மங்கள் நமக்கு உள்ளன, எத்தனை வகையான கடமைகள் நமக்கு உள்ளன. இந்த உடலை நாம் நல்ல முறையிலே பாதுகாத்து பராமரித்துக் கொள்வது முதல் கடமை. நம்மை போலவே நம்முடைய குடும்பத்தாரையும் அன்பு காட்டி அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டிய கடமை அடுத்தது. அதே போல உறவும் நட்பும் நம்மால் இயன்றதை செய்வதற்கு அமைந்தவை. அதன் விரிவு சமுதாயம், அதனுடைய முழுமை இந்த உலகம். உலகம் முழுவதும் பயன் தரத்தக்க வகையிலே ஒரு மனிதனின் எண்ணம், சொல், செயல் அமைந்துவிட்டால் இயற்கையே அவனை பொறுப்பெடுத்துக் கொள்கிறது. குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும் என்று சாட்சி சொல்கின்றார் வள்ளுவ பெருந்தகை. குடி செய்வல், சமுதாய நலத்தையே முன்வைத்து என் நலத்தையும் காத்து நான் வாழ்வேன். குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். மடி என்றால் சோம்பல்.
எந்த விதமான கால தாமதமின்றி உடனடியாக தெய்வம் நமக்கு வழிநடத்தும், துணை செய்யும். குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மனிதற்று தான் முந்துரும். எதை நாம் செய்ய வேண்டும் என்று முன்னெடுக்கின்றோமோ அதற்கான சகல ஏற்பாடுகளையும் முன்னடி முன்னெச்சரிக்கையாகவே வந்து இறைவன் செய்து வைத்திருப்பான். பகவத்கீதையில அர்ஜுனுக்கு நான் யுத்தம் செய்வதா, நான் என் உறவு நட்பை கொள்ளுவதா என்று துவண்டு போய் காண்டிபத்தை எரிந்துவிட்டு தேர்தட்டிலே அமர்ந்த போது கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கின்றார்? நீயா கொல்லப் போகிறாய்? உன்னால் முடியுமா? பீஷ்மனை கொல்வாயா? துரோணை கொல்வாயா? கர்ணனைத்தான் உன்னால் கொல்ல முடியுமா? நீயா கொல்லப் போகிறாய்? அவர்களுடைய காலம் முடிந்து விட்டது. என் விதிப்படி, இயற்கை சட்டப்படி அவர்களின் காலம் முடிந்துவிட்டது. அவர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டவர்கள், இயற்கையால் கொல்லப்பட்டவர்கள். நீ வெறுமனே யுத்தம் செய்து அம்பு எய்தினால் போதும், அவன் செத்து விடுவான். பீஷ்மரை கொன்ற வீரன் நீ, துரோணரை கொன்ற வீரன் நீ, அர்ஜுனனை கொன்ற வீரன் நீ என்று பெரும் புகழ் பெறுவாய். நாடும் உனக்கு சொந்தம். ஆனால் கொன்றது யார்? சொல்பவன் கண்ணன், கொள்பவன் கண்ணன், துணிந்து நில், தர்மம் வாழ்க. எனவே இறைவனே நடத்தி கொண்டிருக்கின்றான். அந்த இடத்திலே நாம் இருந்தால் போதும், சாதித்தேன் என்ற பெருமை நமக்கு, அவ்வளவுதான். தெய்வம் மனிதற்று தான் முந்துரும். இதே கருத்தை இயேசுபிரான் சொன்னார். அஞ்சாதே, உனக்கு முன்னால் என் சமூகம் செல்லும். அந்த இன்ப ஊற்று நமக்கு முன்னால் பிரவாகமாக போய்கொண்டே இருக்கும். அதை துய்த்து மற்றவர்க்கும் அள்ளி தந்து நாமும் வள்ளல் என்ற பெயரை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்றார் திருமூலர். வள்ளல் பிரான் யார்? சமுதாயத்திலே வழக்கிலே எத்தனையோ பேரை நாம் வள்ளல் என்றெல்லாம் பெருமைப்படுத்துகின்றோம், பாராட்டுகின்றோம், விழா எடுக்கின்றோம். எந்த அளவை வைத்து வள்ளல் என்று நாம் பாராட்டுகின்றோம்?
மனித வாழ்க்கையே பிறந்த பிறகு நமக்கு தேவையானவற்றை இங்கிருந்தே தான் நாம் பெறுகின்றோம். நாம் சும்மா இருக்க முடியாதே. நாமும் எம்மால் முடிந்த கடமைகளை செய்கின்றோம். அதிலே நானும் பயன்பெறுகின்றேன், குடும்பமும் பயன்பெறுகிறது, உறவும் நட்பும் மட்டுமல்ல ஊர் உலகமும் பயன்பெறுகிறது. இந்த கணக்கை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எடுப்பது குறைவு, கொடுப்பது இல்லை என்றால் அவன் திருடன். எடுப்பது அதிகம், கொடுப்பது குறைவு என்றால் அவன் கடன்காரன். எடுத்தும் கொடுத்தும் வாழ்பவனே மனிதன். எடுப்பது குறைவு, கொடுப்பது அதிகம் என்றால் அவன் கர்ணன். எடுப்பதே இல்லை, கொடுப்பது மட்டுமே என்றால் அவன் இறைவன். அதனால் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல். அந்த வள்ளலின் கருணை பார்வையிலே நாம் இணைந்து விட்டோம் என்றால், அந்த தெய்வீக ஊற்றிலே நாம் கலந்து விட்டோம் என்றால், என்ன தேவை நமக்கு குறைபட்டுவிடும், எந்த வளம் நமக்கு வந்து சேராமல் போய்விடும். எனவே அதை செய்து இதை செய்து காக்கா பிடித்து கோழி பிடித்து பலவற்றிலே அல்லல் பட்டு செய்வதை விட, சாதிப்பதை விட தர்மத்தை சார்ந்து விட்டால் அவன் தருவது ஏராளம். நம் கணக்கை விட அவன் கணக்கு மிக அதிகம். எனவே அள்ளித் தருகின்ற வள்ளல் அந்த இறைவனிடத்திலே தான் நாம் கையேந்தி நிற்க வேண்டும். அவன் யாருக்கு தருவான்? கை நீட்டுகின்ற எல்லோருக்கும் பிரசாதம் கிடைக்கும். யாருக்கு இறைவனின் அனுகிரகம் கிடைக்கும் என்றால் அவனுடைய தெய்வ நீதியை மதித்து வாழ்பவர்களுக்கே இறைவன் கடாட்சம் கிடைக்கும். இன்ப ஊற்று திறக்கப்படும். அருந்தி மகிழ்வோம். அன்பர்களே, வாரீர். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.